இப்போது இக்கு கூட்டல் ஊ கு, இச்சு கூட்டல் ஊ சு, இதை போல் குசுடு துபுரு என்று ஒரு வார்த்தையினுடைய இறுதியில் வந்து முதல்ல இருக்கக்கூடிய எழுத்தெல்லாம் வந்து ஒன்று நெடிலாக இருக்கணும் அல்லது இரண்டு குறில் சேர்ந்து வரலாம். இப்படி வந்துச்சு அப்படின்னா தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து இந்த ஊவெல்லாம் குறைந்து ஒலிக்கும், அதுக்கு குற்றியலுகரம் அப்படின்னு பேர். ஆனால் முற்றியலுகரம்னா என்னென்னு கேட்டால், இந்த இக்கு இச்சு இத்து இப்பு இட்டு என்ற அந்த வல்லினம் மட்டும் வராமல் வேறு ஒரு எழுத்தில் வரக்கூடிய உகரமானது, அதாவது இவ்வு கூட்டல் ஊன்னு வச்சிங்களேன், அப்படி உள்ள உகரமானது இப்போ செலவு அப்படின்னு வருதுன்னு வச்சிங்களேன், அது வந்து குறைஞ்சி ஒலிக்காது. இப்போ இன் கூட்டல் ஊ, இந்த இக்கு இச்சு இத்து இட்டு இப்பு என்று சொல்லக்கூடிய இந்த வல்லினம் இல்லாத இன்னு கூட்டல் ஊ நூன்னு வருதுன்னு வச்சுங்களேன், அதில் பவுனு அப்படின்னு வந்துச்சுன்னா அது குற்றியலுகரம் போல் குறைந்து ஒலிக்காது. அதே சமயத்தில் இப்போ இந்த டூ இருக்குது, இப்போது மாடு அப்படின்னு வரும்பொழுது அது குற்றியலுகரமாக மாறுது. அதே எடு அப்படின்னு வல்லினத்தில் வரக்கூடிய உகரமாக இருந்தாலும் கூட முதல் எழுத்து குறிலாக இருந்தால் அது குறைந்து ஒலிக்காது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து. எனவே குறைந்து ஒலிக்காத உகரத்துக்கெல்லாம் முற்றியல் உகரம் அப்படின்னு பேர். அதாவது கசடதபர வல்லினத்தின் மேல் இரு வரக்கூடிய உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலித்தால் அது குற்றியல் உகரம். அப்படி இந்த வல்லினம் அல்லாத வேறு ஒரு உகரம் குறைந்து ஒலிக்காது. அப்படியே வல்லினத்தில் வரக்கூடிய உகரமானது முதல் எழுத்து வந்து குறிலாக இருந்தால் குறைந்து ஒலிக்காது. அப்படி குறைந்து ஒலிக்காத உகரத்துக்கெல்லாம் முற்றியல் உகரம் என்று பெயர். நன்றி, வணக்கம். இது போன்ற இலக்கணம் உங்களுக்கு தெளிவாக தெரிய வேண்டுமென்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.